அதிகாரிகள் சட்டத்திற்கு முரணான விடயங்களை மேற்கொள்ளக்கூடாது ஜனாதிபதி. முதலீடுகள் தொடர்பில் அரசியல் அழுத்தங்கள் இனிமேல் இடம்பெறாது ஜனாதிபதி. அனைத்து முன்னாள் எம்பிக்களும் அரச குடியிருப்புகளை மீள ஒப்படைத்ததாக தகவல். மதுவரி அனுமதி பத்திரங்களை வழங்குவதில் ஒழுங்கான முறைமையொன்றை பின்பற்றுமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். மதுவரி திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். இதேவேளை அதிகாரிகள் தமது அதிகாரங்களை பயன்படுத்தி சட்டத்திற்கு முரணான விடயங்களை மேற்கொள்ளக்கூடாது எனவும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் சட்டத்தை அமுல்படுத்துவது அவசியம் எனவும் வலியுறுத்திய ஜனாதிபதி உரிய நேரத்தில் வரி அறவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கினார். மது வரி வசூலிப்பதில் உள்ள சிரமங்கள் மற்றும் அதில் இடம்பெறும் முறைகேடுகள் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதுடன் அறவிடப்பட வேண்டிய வரியை வசூல் செய்தல், கருப்பு பட்டியலில் உள்ள நிறுவனங்கள் மற்றும் வரி வசூலிக்க முடியாத நிறுவனங்களின் அனுமதி பத்திரங்களை தடை செய்தல் போன்ற புதிய முறைமைகள் குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. மேலும் வரி அறவீடு செய்வதில் தற்போதுள்ள சட்டத்திட்டங்களில் காணப்படும் குறைபாடு தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டதுடன் வரி அறவீட்டில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் மற்றும் மதுவரி உத்தியோகத்தர் ஆட்சேர்ப்பு முறையில் உள்ள குறைபாடுகள் தொடர்பிலும் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. மது வரி திணைக்களத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் மக்களிடையே நல்ல அபிப்பிராயம் கிடையாது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டின் பொருளாதாரத்திற்கு சாதகமான வகையில் அந்த நிறுவனங்களை முன்னெடுத்துச் செல்ல வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். அதேவேளை உற்பத்தி மற்றும் பொதியிடல் செயற்பாட்டில் உள்ள பிரச்சினைகள் தொடர்பிலும் அதிகாரிகளினால் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தப்பட்டதோடு செயற்கை கள்ளு பாவனையால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பிலும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. இதில் மதுவரி திணைக்கள ஆணையாளர் ரோஹண சேனாரத்ன, பிரதி மதுவரி ஆணையாளர் RVS Disakumara, உதவி மதுவரி ஆணையாளர் MJD Silva, பிரதம நிதி அதிகாரி GA Chandni, பிரதம கணக்காளர் WR Paranagama உள்ளிட்ட மதுவரி திணைக்கள உயர் அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் இணைந்து கொண்டிருந்தனர். நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் ஸ்திரத்தன்மையுடன் முதலீடு செய்வதற்கு உகந்த சூழல் உருவாகியுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையை முதலீட்டு சபையின் உயர்மட்ட அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். புதிய முதலீட்டு வாய்ப்புகளை வழங்குகையில் அரசியல் பக்கசார்பு அடிப்படையில் சந்தர்ப்பம் வழங்குதல் போன்ற எந்தவொரு அரசியல் அழுத்தங்களும் இனிமேல் இடம்பெறாது. நாட்டுக்கு உகந்த தூய்மையான முதலீடுகளை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முழு சுதந்திரத்தை இலங்கை முதலீட்டு சபைக்கு வழங்குவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அத்துடன் அரசியல் ஸ்திரத்தன்மையைப் போலவே நாட்டுக்குள் நிதி ஸ்திரத்தன்மையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அது தொடர்பிலான பாரிய பொறுப்பு முதலீட்டு சபைக்கு உள்ளது எனவும் சுட்டிக்காட்டினார்.
முதலீட்டு சபைக்கு இருக்கும் பொறுப்பை சரியாக நிறைவேற்ற அர்ப்பணிக்க வேண்டும் என்றும் நாட்டுக்கு உகந்த முதலீடுகளை கொண்டு வருவதற்கு முதலீட்டு சபைக்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்தார். மேலும் முதலீட்டு சபையின் செயற்திறனை அதிகரிப்பதற்கான நிதி ஒதுக்கீட்டை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் பெற்றுக் கொடுப்பதற்கு புதிதாக 5 முதலீட்டு வலயங்களை அடுத்த வருடத்தில் ஆரம்பிப்பது குறித்தும் கவனம் செலுத்தியிருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இதில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத், பணிப்பாளர் நாயகம் ரேணுகா வீரகோன் உள்ளிட்ட அதிகாரிகள் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர். அனைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தற்போது மதிவெல வீடமைப்பு தொகுதியில் உள்ள எம்பிக்களுக்கான வீடுகளை திருப்பி ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீரவின் கருத்துப்படி புதிதாக தெரிவு செய்யப்பட்ட 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதிவெல வீடமைப்பு தொகுதியில் வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவான 20 முன்னாள் எம்பிக்களுக்கு முன்னர் ஒதுக்கப்பட்ட வீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து மதிவெல வீட்டு தொகுதியில் உள்ள வீடுகளை காலி செய்யுமாறு அனைத்து முன்னாள் எம்பிக்களுக்கும் புதிய அரசாங்கத்தால் அறிவுறுத்தப்பட்டது. அதேவேளை பல முன்னாள் எம்பிக்கள் தங்கள் வீடுகளை திருப்பித் தர தவறியதாகவும் சிலர் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மதிவெல வீடமைப்பு தொகுதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லங்களை புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கையளிக்கும் நடவடிக்கை கடந்த டிசம்பர் 3ஆம் தேதி ஆரம்பமானமையும் குறிப்பிடத்தக்கது.